இப்போ பாருங்க என்ன நடக்குதுன்றால், சினோ சினோ எல்லாம் ஊறிட்டுது. சினோலாம் அப்படியே வலியுது பாருங்க, எப்படி வலியுதுன்னு சொல்லி. இப்போ என்ன நடக்க போகுதுன்றால், இந்த சினோ வலிக்க போயிடும் பாருங்க, இப்படி இருக்குல்ல. இந்த சினோவை வலிக்கிறதுக்கு அடிக்குது பாருங்க, எவ்வளோ அடி அடிக்குதுன்னு பாருங்க. அடிக்கிறோம், கார்கள் எல்லாத்தையும் எடுக்கணும். இங்கே பாருங்க, அந்த லைட்டு வருகுது பாருங்க, இங்கே வருது, கூவி கொண்டு வருது பாருங்க, குவியுது, கூவி கொண்டு வருது பார்த்தீங்களா? நாங்கள் என்னென்றால் இந்த கார் எல்லாத்தையும் எடுக்கணும். ஏழு மணிக்கு இது க்ளீன் பண்ண போயினோம். பாருங்க வருகுது வருகுது அங்கே கூவிக்கொண்டு, அங்கே கூ கூன்னு கூவிக்கொண்டு வருது பார்த்தீங்களா? இங்கே எல்லா கார்களையும் எடுங்கொண்டு சொல்லி கொண்டு வருது. ஏன்னா இந்த பக்கம் சின்ன அள்ள போயினோம், அப்போ அள்ளுறதுக்காண்டி கூவி கொண்டு வருது பார்த்தீங்களா? இதுதான் கனடா. அப்படி சத்தத்தை பார்த்தீங்களா? ஓகே, அந்த கார் வந்து யாரை விட்டுட்டு போயிட்டுனா அதனுடைய கூவுது. ஆமாம், ஏற்றி கொண்டு போயினோம் பாருங்க, உங்களுக்கு காட்டு. அங்கே பாருங்க, இந்த கார் போகுது, எங்கேயோ கொண்டு விட போயினோம். இனிவியல் வந்து போய் அதை காசு கட்டி தான் எடுக்கணும். இந்த காரை கொண்டு போயினோம். அங்கே இன்னொன்று வருது, அடித்து கொண்டு நிற்குது. இந்த கார்கள் எல்லாத்தையும் எடுக்க சொல்லி சொல்லிக்குது. ஏன்னா இந்த போட் போட்டு கிடக்கு, இரவுக்கு வந்து க்ளீன் பண்ண போகிறோம். இந்த பாருங்க, ஜெலோ போர்டு இருக்குல்ல, இந்த போட் இந்த போட் போட்டு கிடக்கு. இந்த உடம்பெல்லாம் க்ளீன் பண்ண போகிறோம்ண்டு, சினோ க்ளீன் பண்ண போகிறோம்னா அதுக்குள்ளே இந்த கார் வந்து எடுத்துடணும். எடுக்காவிட்டால் இது வந்து எங்கேயாவது கொண்டே இது எங்கேயாவது கொண்டே எங்கேயாவது கொண்டே விட்டுடுவேன்.